பஸ்ஸில் பாட்டு ஓடுது.
ஆ, எப்படி?
அது என்ன மாதிரி பாட்டு ஓடுது ஞாபகம் இல்லை.
சரி.
ரெண்டு ஆள் உட்கார சீட்டு.
ஆ.
ரெண்டு அக்கா, பொம்பளை அக்கா உட்காந்துருக்கு.
உட்காந்துருக்காங்க.
நான் இப்படி கம்பியை பிடிச்சிக்கிட்டே வர்றேன், எனக்கு இப்படியே எதற்கு உட்காந்துருக்கா. அவங்க என்னென்ன பேசுகிறாங்கன்னு அது பூரா எனக்கு காது கேட்குது. ஒரு அக்கா சோகமாகவே உட்காந்துருந்துச்சு.
சரி.
அந்த பக்கத்தில் உள்ள அக்கா அந்த அக்காட்ட கேட்குது.
எப்படி?
என்னடி சோகமாக இருக்க?
ஆ.
அதுக்கு அந்த அக்கா சொல்லுது, கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சுக்கா.
ஆ. ஓஹோ.
இது வரையும் புழு பூச்சி கூட இல்லை. அப்படின்னா புள்ள குட்டி இல்லையா?
ஆஹா. புள்ள விட்டு இல்லை அப்படின்னு.
மாசமாகலையா என் பொண்டாட்டி என் புருஷனும் என்னை போட்டு சித்திரப்படுத்துறேன், என் மாமனார் மாமியாவும் என்னைய நிம்மதியை கெடுக்கிறாளுங்க அப்படின்னு சொல்ல.
சரி. ஆமா. ஆ.
அதுக்கு இந்த அக்கா அந்த அக்கடை சொல்லுது.
எப்படிண்ணே?
அடிவாடி கிறுக்கி, இதுக்குத்தான் இப்படி இருக்காங்க, போ ஒரு தடவை ராமேஸ்வரம் போ, நான் சொன்னோம்னு போயிட்டு வா, குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்ல.
ஆ. ஆ. ஓஹோ. ராமேஸ்வரம் போனா ஆ. ஆ.
அதுக்கு அந்த அக்கா ஓன்னு அழுக ஆரம்பிச்சிருச்சு.
ஓஹோ.
இப்ப எதுக்கடி அழுகுற?
அதானே.
நான் பிறந்ததே ராமேஸ்வரம் தாக்கா அப்படின்னு இருக்கு.
ஆஹா.
அது.